கோதுமை தோசை செய்யறதுக்கு 1 கப் அளவு ரேஷன் கடை கோதுமை எடுத்திருக்கேன். இது கூடயே 1 கப் அளவு பச்சை அரிசி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் அரிசியும் கோதுமையும் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக நான் இன்றைக்கி வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து இதை 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 5 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி திரும்ப 5 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் இது புளிக்கணும்னு அவசியம் இல்லை. கோதுமை சீக்கிரம் புளிச்சிரும். இப்போ ஒரு கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க, தோசை கல்லை. அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு நார்மல் தோசை எப்பவும் போல் நம்ம ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு நம்ம இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசை பார்த்திங்கன்னா ஒரு நாளில் டக்குன்னு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் மாவு புளிக்க அவசியம் இல்லை. இது எல்லா விதமான சட்னிக்குமே ரொம்ப நல்லா.